அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இந்த back ஆஃபீஸ்ன்ற வங்கிக்காக வேலை செய்கிற நிறுவனங்கள் இருக்கு. இங்கே வேலை செய்கிறவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் வங்கியில் வேலை செய்யலையே, back ஆஃபீஸில் தானே வேலை செய்கிறோன்றது போல சொல்கிறாங்க. இதில் வேலை செய்யலாமா?
வங்கியில வந்து வேலை செய்யலாமா? வங்கியில வேலை செய்யறது மார்க் அடிப்படையில சரியா தப்பா அப்படிங்கிறத கேட்குறாங்க. அதோடு சேர்த்து வங்கியில வந்து வட்டி தொடர்பான நேரடி பங்களிப்பாக இருக்கிற நிலையில் நம்ம பங்காற்றாம back ஆஃபீஸ்னு சொல்லக்கூடிய அந்த வங்கிக்கு பின்புலமாக இந்த வங்கியை வங்கி சார்ந்த செயல்பாடுகள்ல உறுதுணையா இருக்கக்கூடிய மற்ற விஷயங்கள்ல அல்லது அந்த மற்ற விஷயங்களை செய்து கொடுக்கக்கூடிய நிறுவனங்கள்ல நம்ம வேலை செஞ்சோம்னா அது மார்க் அடிப்படையில தப்பா அப்படிங்கிறத கேட்கிறாங்க. அல்லாஹ்வுடைய தூதரவங்க சொல்லும் பொழுது வட்டி வாங்குறவங்களையும் வட்டி கொடுக்கிறவங்களையும் அதுக்கு கணக்கு எழுதுறவங்களையும் அதற்கு சாட்சியா இருக்கிறவங்களையும் இவங்க எல்லோரும் பாவத்தில் சமமானவங்க அப்படின்னு அல்லாஹ்வுடைய தூதரவங்க சொல்லிட்டாங்க. வட்டிக்கு வாங்கினாலும் சரி, கொடுத்தாலும் சரி, சாட்சியா இருந்தாலும் சரி, அதை பதிவு செஞ்சாலும் சரி, இந்த வட்டியோடு தொடர்பாகக்கூடிய இந்த விஷயங்களை எல்லாம் யார் செய்வாங்களோ இவங்க எல்லோருமே பாவத்தில் சமம்னு அல்லாஹ்வுடைய தூதரவங்க சொல்லிட்டாங்க. அப்ப இந்த நிலையில் நேரடியா நம்ம வங்கியில வேலை செய்ய முடியுமானா வேலை செய்ய முடியாது. ஏன்? அங்க வட்டி தானே, முழுக்க முழுக்க வட்டி தான். ஒவ்வொரு டிரான்சாக்ஷன்லையும் வட்டி சம்பந்தப்பட்டு தான் இருக்கு. இப்போ வட்டி சம்பந்தப்பட்டதாக இருக்கக்கூடிய நிலையில அதுல ஒரு பொழுதும் நாம் பங்கெடுத்து விட முடியாது. மார்க்கம் தடுத்திருக்கக்கூடிய ஒரு தொழில் முறை இருக்கும்னா, ஒரு தொழில மார்க்கம் தடுத்திருக்கக்கூடிய ஒரு அம்சம் உள்ள நுழையும்னா அதுல நம்ம எந்த விதத்திலும் பங்காற்றி விடக்கூடாது. இது மார்க்கத்துல தெளிவாக நமக்கு சொல்லப்பட்டிருக்க விஷயம். இப்ப சந்தேகம் என்ன, பேங்க்ல வேலை செய்யக்கூடாதுங்கிறது எல்லாருக்கும் தெளிவா இருக்கு. தெளிவா இருக்கிறதுனால தானே இந்த கேள்வி வருது, back ஆஃபீஸ்ல வேலை செய்யலாமா அப்படிங்கிற கேள்வி. அப்ப back ஆஃபீஸ்ல வேலை செய்யலாமா, அதுல எதுவும் பிரச்சனை இருக்கா அப்படின்னு கேட்டா அதை ரெண்டா நம்ம பிரிச்சு பார்க்க வேண்டிய விஷயங்கள். முதல்ல back ஆஃபீஸ்னா என்ன அப்படின்னா, வங்கியை பொறுத்த வரைக்கும் இரண்டு விதமான செயல்பாடுகள் இருக்கும். வங்கிக்கு போவோம், காசாளர் இருப்பாரு, எழுத்தாளர் இருப்பாரு, போவோம், பதிவு செய்வோம், ஸ்லிப்பு கொடுப்போம், அக்கௌண்ட்ல பதிவு பண்ணுவாங்க, டேட்டாவில் ஏறும். இதெல்லாம் ஃப்ரண்ட். ஒரு கஸ்டமராக நம்ம போகும்போது நம்மளை அப்ரோச் பண்ணுறாங்க, நம்முடைய கணக்குகள் கையாளப்படுது, நம்முடைய செக்கு, கேஷ் ஸ்லிப்பு, டெபாசிட்டு எல்லாம் அங்கே என்ன செய்யுது, கையாளப்படுது. ஃப்ரண்ட்ல நடக்கிறது, ஃப்ரண்ட் எண்ட்ல நமக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள். இதெல்லாம் செஞ்சு போறதுக்குன்னு சில பின்னாடி ப்ராசஸ்கள் இருக்குல்ல. அக்கௌண்ட்டை எழுதியாச்சு, அந்த அக்கௌண்ட்டை லெட்ஜரா மாத்தியாச்சு, அதை சேஃப்டி பண்ணணும்ல. அதை சேஃப்டி பண்றதுக்கு அந்த புக்குகள், கணக்கு புத்தகங்கள், கணக்கு விவரங்களை எல்லாம் அதை வந்து பாதுகாத்து வைக்கிறதுக்குன்னு ஒரு சேஃப் ஹவுஸ் தேவைப்படுதுல, ஒரு ஸ்டோரேஜ் ஹவுஸ் தேவைப்படுதுல, அதை கொண்டு போய் என்ன செய்யறோம், வைக்கிறோம். இதுதான் back office. சரி, இப்போ எல்லாம் டிஜிட்டல் ஆயிருச்சு. டிஜிட்டல் ஆயிருச்சுன்னா எங்க கொண்டு போய் புக்கை கொண்டு போய் வைக்க? எல்லாம் டிஜிட்டல்ல அக்கௌண்ட்டுடைய டேட்டா எல்லாமே வரவு கணக்கு வந்துருச்சு. இதையெல்லாம் என்ன செய்யறோம், கொண்டு போய் ஒரு சர்வர்ல ஸ்டோர் பண்றோம். இப்போ இந்த சர்வர்ல போய் ஸ்டோர் பண்றோம்ல, அந்த ஸ்டோர் பண்ற வேலையை ஒருத்தவங்க செய்யறாங்கல்ல, அதற்கான தொழிலில் ஈடுபடுறாங்கல்ல, இதுதான் back office.
சரி, ஸ்டோர் பண்ணியாச்சு, ஸ்டோர் பண்ணதோட முடிஞ்சு போச்சா? எவனும் வந்து உள்ள ஹேக் பண்ணி வந்து டேட்டாவை திருடிடக்கூடாது. அப்போ அதுக்கு ஒரு செக்யூரிட்டி சிஸ்டம் போடணும், ஒரு சைபர் செக்யூரிட்டி ஏற்படுத்தி அதுக்கு ஒரு ஃபயர்வால் அமைச்சு ஒரு பாதுகாப்பு அம்சத்தை ஏற்படுத்துறதுக்காக வேண்டி ஒரு டீம் ஒர்க் பண்ணுதுல, இதுதான் back office. இவங்க நேரடியாக வங்கியோடு தொடர்பாகலை, வங்கியுடைய அந்த கணக்குகள்லையோ பதிவு செய்யறதுலையோ அந்த டெபாசிட் ஸ்லிப்புகளை கைமாற்றுவதிலையோ அந்த கணக்கு ஓப்பன் பண்றதுலையோ எதுலையுமே என்ன செய்யலை, பங்காளிகளா இல்லை. அதில் வரக்கூடிய டேட்டாவை கொண்டு போய் சர்வரில் வைக்கிறாங்க, அல்லது புத்தகமாக இருந்தால் லெட்ஜராக இருந்தால் கொண்டு போய் ஸ்டோர் ரூம்ல சேஃப் ஹவுஸ்ல வைக்கிறாங்க. அதை மேனேஜ் பண்றதுக்குன்னு ஒரு டீம் இருக்கு, சர்வரை மேனேஜ் பண்றதுக்குன்னு ஒரு டீம் இருக்கு, அது மாதிரி அதுக்கு செக்யூரிட்டி போட்டு தர்றதுக்குன்னு ஒரு டீம் இருக்கு. இப்படி ஒரு டீம் தனியா இருந்து செயல்படுதுன்னா இதுதான் back office. இந்த back office கூடுமா கூடாதா அப்படின்னா இதை ரெண்டா நம்ம பிரிச்சு பார்க்க வேண்டியது இருக்கு. என்ன அப்படின்னா, இந்த back office சிஸ்டம் இருக்குல்ல, ஒரு வங்கி, அந்த வங்கியின் பின்னணியில் back எண்டா நடக்கக்கூடிய விஷயங்கள் என்னென்ன ப்ராசஸ் இருக்குதோ இந்த ப்ராசஸ் எல்லாத்தையும் அந்த பேங்கே முன்னின்று அந்த பேங்குடைய ஊழியராக நாம் இருந்து செய்வோம்னா கூடாது. ஏன்? அந்த பேங்க்ல தான் இருக்கிறோம், பேங்க்ல நடக்கிற எல்லா அழிச்சாட்டிங்களையும் பார்க்குறோம், வட்டியோட எல்லா விவரங்களும் நடந்துகிட்டு இருக்கு, அங்கதான் இருந்து என்ன செய்யறோம், செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். அப்படி செஞ்சுக்கிட்டு இருக்கும்பொழுது அதுல நம்ம ஒரு ஊழியராகவும் இருக்கிறோம்னா நாம் அந்த தீமையில் பங்காளிகளாக துணை போனவர்களாக ஆகும். மார்க்கம் இது நமக்கு என்ன செய்யுது, தடுக்குது. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் தன்னுடைய திருமறை குர்ஆன்ல பல இடங்கள்ல நமக்கு சொல்லி காட்டுகின்றான். இதா சமிஅத்தும் ஆயா தில்லாஹி யுக்ஃபர் பிஹா வ இஸ்தஹ்ஸு பிஹா ஃபலா தக்ஊது மாஹும். அல்லாஹ்வுடைய வசனங்கள் கேலி செய்யப்படுகிற புறக்கணிக்கப்படுகிற சபையை நீங்க கண்டீங்கன்னா அவங்களோடு நீங்க அமராதீங்க. நான் தான் செய்யலையே, நான் தப்பு நான் பண்ணலையே, நான் பாட்டு ஓரமாக தானே உட்கா, அதெல்லாம் இல்லை. அந்த தீமை நடக்கும் இடத்தில் நீங்கள் இருந்தால் ஃபைன்னக்கும் இதம் மிஸ்லுகும், நீங்களும் அவர்களை போன்றவர்கள் தான். அவன் என்ன பாவத்தை செஞ்சானோ அந்த பாவத்தை போன்ற பங்களிப்பு உங்களுக்கும் உண்டு என்று அல்லாஹ் தன்னுடைய திருமறையில் சொல்லி காட்டுகின்றார். அப்ப back ஆபீஸ் சொல்லக்கூடிய அந்த வங்கியினுடைய பண பரிவர்த்தனைகள்ல பின்னணியில் நடக்கக்கூடிய back அண்ட் ஒர்க்கில் நம்ம ஒர்க் பண்ணாலும் அது அந்த வங்கியுடைய ஊழியராகவே இருந்து நாம் செய்வோம்னு சொன்னா அந்த வேலைகள்ல நம்ம செய்யக்கூடாது, ஈடுபடக்கூடாது. ஆனா இந்த back ஆபீஸ் சொல்லக்கூடிய இந்த back அண்ட் நடக்கக்கூடிய இந்த ப்ராசஸ் வந்து பெரிய பெரிய நிறுவனங்கள், பெரிய பெரிய வங்கிகள் இருக்குல்ல, எஸ்பிஐ, அதே மாதிரி வந்து ஐசிஐசிஐ, இது போன்ற வங்கிகள்லாம் என்ன பண்றாங்கன்னா ஓன் செக்யூரிட்டி சிஸ்டம் வச்சிருக்கிறாங்க, ஓன் back office வச்சிருக்கிறாங்க. அவங்களே ஆட்களை வந்து தேர்வு செய்வாங்க, அவங்களே ஊதியம் கொடுப்பாங்க, அவங்க வங்கியிலே ஆளை வச்சிருப்பாங்க, அவங்க அங்க இருந்து என்ன செய்வாங்க, செயல்படுவாங்க. ஆனா சில சின்ன சின்ன வங்கிகள் இருக்கு, அவங்கெல்லாம் நேரடியா அவங்களே களம் இறங்கி செய்யல, அவங்க தனியா ஒரு சர்வீஸ் வச்சிருக்கிறாங்க. உதாரணத்துக்கு டிசிஎஸ் சைபர் செக்யூரிட்டி சர்வீஸ்னு ஒன்று இருக்கு, இன்ஃபோசிஸ் சைபர் டிஃபென்ஸ் சென்டர்னு ஒன்று இருக்கு. இதெல்லாம் வந்து அந்த டேட்டாவை ப்ராசஸ் பண்ணி அதை வந்து சேஃப்டியா அதை பாதுகாக்கிற வேலையை செய்யுது. இது வங்கியுடைய டேட்டா மட்டும் தான் செய்யுமானா செய்யாது. எல்லா கம்பெனி, பெரிய பெரிய கார்பரேட் கம்பெனி, என்னுடைய நிறுவனத்துடைய டேட்டாவை நீ சேமிச்சு வை, பாதுகாத்து வைனா பாதுகாத்து வைப்பாங்க. யாரு வந்து எனக்கு பாதுகாப்பு கொடு, எனக்கு வந்து நீ அந்த செக்யூரிட்டியை செஞ்சு கொடுன்னு சொன்னா எல்லாருக்கும் செஞ்சு கொடுப்பாங்க. அப்போ ஒரு நிறுவனமா இருந்து நம்ம செயல்படும் பொழுது, தனி ஒரு நிறுவனமா இருந்து நம்ம செயல்படும் பொழுது அங்க நம்முடைய சேவைகளை ஒருவன் பயன்படுத்தி கொள்ள வர்றான்னா அது வங்கி வந்தாலும் பிரச்சனை இல்லை. ஏன்? வங்கியில் நாம் நேரடியாகத்தான் தொடர்பாக கூடாது. அதை எழுதுறதோ பதிவு செய்யறதோ சாட்சியா இருக்கிறதோ கூடாது. ஆனா இங்க நம்ம எழுதலை, பதிவு செய்யலை, சாட்சியா இருக்கல, கொடுக்கல, வாங்கல. ஒரு பொருளை கொண்டு வந்து ஒரு ஸ்டோர் ரூம்ல கொண்டு வந்து வைக்கிறாரு, வச்சுட்டு காசு கொடுத்துட்டு கொஞ்ச நாள் கழிச்சு எடுத்துட்டு போறாரு. இதுக்கு நம்ம காசு வாங்குறோம். இதே மாதிரி தான் கொண்டு வர்ற ஒரு பேக்கில் எது வேணா கொண்டு வரலாம்ல. ஒரு லேப்டாப் வச்சுட்டு போறாரு, அந்த லேப்டாப்புக்குள்ள என்ன இருக்குன்னு நமக்கு தெரியுமா? ஒரு பேங்க் ஊழியர் ஒரு ஸ்டோர் ரூம்ல கீப் ரூம்ல வந்து லேப்டாப் வச்சுட்டு போறாரு. அந்த லேப்டாப் முழுக்க அவர் பேங்க் தொடர்பான தகவல்கள் இருந்துச்சுன்னா நம்ம குற்றவாளி ஆகுமா? குற்றவாளி ஆக மாட்டோம். அப்ப நம்ம ஒரு சர்வீஸ் பண்றோம், ஒரு தொழில் பண்றோம், அது மார்க்கத்துல எந்த விதமான பிழையும் தவறும் இல்லாத வகையில், நேரடியான பாவத்தை தூண்டும் வகையில் இல்லாமல் மார்க்கம் சொன்ன அடிப்படையில் தான் அந்த தொழிலை செய்யறோம். ஆனா அதை பயன்படுத்துறவங்க தப்பா பயன்படுத்தினாங்கன்னா, அதை யார் தவறா பயன்படுத்துறாங்களோ அவங்களுக்கு தான் அது தீமையா ஆகுமே ஒழிய நமக்கு தீமையாகாது. உதாரணத்துக்கு ஒரு தேங்காய் கடை வச்சிருக்கிறோம். தேங்காய் வந்து சட்னிக்கு அரைக்கலாம். ஒருத்தர் வாங்கிட்டு போறாரு, போய் கோயிலில் உடைக்கிறாரு. இவர் கோயிலுக்கு உடைத்தவருக்கு தேங்காய் வித்துட்டீங்களே, சிறுக்கு வச்சுட்டீங்க நீங்கன்னு சொல்ல முடியுமா? கிடையாது. நம்ம விற்கிறது தேங்காய், வாங்கிட்டு போறவன் அதை தப்பா பயன்படுத்தினாலும் நம்ம குற்றவாளி ஆக மாட்டோம். அதே மாதிரி தான் ஒரு சர்வர் மெயின்டைன் பண்ற கம்பெனி வச்சிருக்கிறோம். சர்வர் மெயின்டைன் பண்ணும்போது ஏன் என்னுடைய டேட்டாவை மெயின்டைன் பண்றான் ஒருத்தன் கொடுக்குறான். அப்படி கொடுக்கும்போது அந்த பேங்குக்காரன் வந்து கொடுக்குறான்னா அவன் அந்த பேங்க்ல இருக்கிற டேட்டா அவனை சார்ந்தது. அவன் அந்த டேட்டாவை எப்படி பயன்படுத்துறான் அப்படிங்கிறது அவனுக்கு தான் அந்த தீமை போய் சேருமே ஒழிய, நான் பண்றது அது ஜஸ்ட் சேஃப்டி பண்ணி வைக்கிற வேலையை தான் பார்க்குறேன். அதே மாதிரி சிஸ்டம் இருக்கு, சிஸ்டத்தை சரி பண்ற ஒரு கம்பெனி வச்சிருக்கிறேன். யாரு வந்தாலும் சிஸ்டத்தை சரி பண்ணி கொடுப்பேன். ஒரு பேங்குக்காரன் அவன் சிஸ்டத்தை சரி சரி பண்ணி கேட்டு வர்றான், சரி பண்ணி கொடுக்குறேன். அவன் அந்த சிஸ்டத்தை வச்சு என்ன செய்யறானோ அது அவனுக்கு தான். அவன் செய்யக்கூடிய செயலை வச்சு நன்மையா தீமையா ஆகுமே ஒழிய, நாம சரி பண்ணி கொடுத்ததுனால பேங்குக்காரனுக்கு சிஸ்டத்தை சரி பண்ணி கொடுத்துட்டியா உனக்கு வட்டியுடைய பாவம் வந்துடும் அப்படின்னு சொல்ல முடியாது. அப்போ மார்க்கம் அனுமதிச்ச, மார்க்கம் தடுக்காத வரம்புகளை மீறாத வகையில் ஒரு தொழிலை ஒரு நிறுவனத்தை நாம் செயல்படுத்தும் பொழுது அதை பயன்படுத்தக்கூடியவர்கள் அதை தவறான விஷயங்களுக்கு அவங்க பயன்படுத்திக்குவாங்க, மார்க்கம் தடுத்த விஷயங்களுக்கு அவங்க அதை பயன்படுத்திக்குவாங்கன்னா அது மார்க்கத்துல நாம் அதற்கு குற்றவாளிகளாக ஆக மாட்டோம், நாம் அதற்கு பொறுப்பாளிகளாக ஆக மாட்டோம். அப்ப இந்த back ஆபீஸை பொறுத்த வரைக்கும் அந்த வங்கி அந்த வங்கியே ஊழியர்களை நியமிச்சு அந்த பேங்க்ல ஒரு ஊழியரை ஆக்கி அந்த வங்கியோட அவங்களை தொடர்பு படுத்தி அப்படி ஒரு back office வச்சு நடத்தும், அதுல போய் ஒருத்தவங்க வேலை செய்வாங்கன்னா அது கூடாது. தனியா ஒரு நிறுவனம், அது பொதுவா செயல்படக்கூடிய நிறுவனம், அந்த நிறுவனம் வந்து எல்லாரும் எந்த கம்பெனிக்கு வேணுமா என்ன செய்யும், சர்வீஸ் பண்ணி கொடுக்கும். அப்ப அதுல ஒரு பேங்க் கம்பெனிக்காரன் வந்து என்ன செய்யறான், சர்வீஸ் பண்ணி தாங்க அப்படின்னு கேட்கிறான்னா அப்ப அந்த கம்பெனியில் நம்ம ஒர்க் பண்றதுல நம்ம நேரடியா தொடர்பாகாத தொடர்பாகாத காரணத்தினால் நாம் அதில் குற்றவாளியாக மாட்டோம். அப்ப அந்த back office சிஸ்டத்தை பொறுத்த வரைக்கும், back எண்ட்ல நம்ம செயல்படுவதை பொறுத்த வரைக்கும் எந்த விதத்தில் இருக்கு, நேரடியா வங்கியோடு தொடர்பானால் கூடாது. தனி நிறுவனமாக இருந்து அப்ப அதில் நம்ம செயல்பட்டோம்னா மார்க் அடிப்படையில் இல்லை, பிரச்சனை இல்லை அப்படிங்கிறத இதுக்கு பதிலாக சொல்லுவோம்.
الله أكبر الله الله أكبر.